Shri A K P Chinraj ji.
மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாமக்கல் மாவட்டம் பழந்தினைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த A K P Chinraj Palaniappan ஆகிய நான் என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தீரன் சின்னமலை, வாழ்க காளிங்கராயன், வாழ்க கோவை செழியன்.
Affirmation है, अफर्मेशन है, सुनो, अफर्मेशन है सबका, सबका एक जैसा ही है।